Good morning officer.
நாளண்டை பயணம் இந்த பேன்காரனுக்கு எடுத்து சொல்லுவோம் என்ன மாதிரி. ஓ வணக்கம் அண்ணா. ஓ நான் நாளண்டைக்கு அந்த பயணம் போகிறேன்னு படிய. ஓ ஆமாம், எட்டு எட்டு சீட் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே. ஓ மறந்துடாம கால் பண்ணணுமா உங்கள் டைமுக்கு? ஆ இல்லை, ஓகே ஓகே, மறந்துடாம அப்போ வாங்க. Okay okay.
என்னடா வேலைகளும் இல்லை, இப்போ என்ன செய்யறேன்னு எனக்கு ஒரே செலவு கிடக்கு. பிடிகளுக்கு வேறு பள்ளிக்கூடம் வேறு, அதுகளுக்கு புத்தகம் கொப்பி வேண்டணும். சீசன் தொடங்க போது வீட்டில் வேறு ஒரே விரதம் விரதம் இருந்து நித்திரை தான் பெறுது. ஒரு வேலைக்கு மூலம் போயிடாமல் கிடக்கு. என்ன செய்யறேன் கிடக்கு. பார்ப்போம், ஏதாவது செய்வோம். திருவிழாக்குள்ளே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களும் கூட போயிட்டாங்களோ, இல்லாட்டி அவங்கள்ட்டையாச்சும் வேண்டலாம், ஏதாவது இல்லை இல்லைன்னு சொல்லி ஏதாவது வேண்டலாம். டே, இவன் வேற நிற்கிறான். இவன் என்ன ஊருக்கு போகலையா? அண்டை சுடலையை காட்டிப்பட்டும் காணி கிட்டத்துக்கு இவன் சண்டைக்கு வரப்படான். தெரியாம தான் போகணும் பேசாம. பார்ப்போம், பேருக்கு காண்றானோ இல்லையோண்டு.
வந்த 3 கிழமை என்னென்னு போகணுன்ட்டு தெரியல. நீ அங்கே போய் வேலை வேலைன்னு ஓட சரி என்ன இதில் விட்டுட்டு போகத்தான் நமக்கு கஷ்டமாக இருக்க போதும். இது என்ன எனக்கு இஞ்சால வரான்? இது என்னடா எங்கே போகிறேன் நீ? என்ன தண்டவாளத்துலேருந்து விட்ட போகலையா?
ஐயோ கண்டுட்டான், காணா போன்றத கண்டுட்டான். போமடா, நான் இங்கே எல்லாம் கை காட்டிக்குது சாதுவா, அதான் நடந்து இப்படி ஆட்கள்கிட்ட ஒரு அலுவலாக போய் கொண்டிருக்கிறேன்.
ஓ தண்டவாளத்துக்கிட்ட நின்றா கையில் உடம்பும் கிடைக்கும் தான். அந்த புல்லு தானேண்டா. கொஞ்சம் வேலையில போனா தான் இப்போ தேடி தெரியணும் வேலையில, சும்மா வராத வேலை.
அதான் இந்த ஒரே நக்கலும் நையாண்டியமா தான்.
என்ன?
அது சரி, எப்போ போற நீ?
நான் நாலாண்ட விடிய பயணம்.
ஆ விடிய போறியா?
ம் ம்.
ஆ சரி சரி சரி. நியூஸ்ல எல்லாம் பார்க்குறியோ?
ஓ நான் நாலாண்ட விடிய நியூஸ் என்ன நியூஸ் ஒரே அச்சு ரெண்டு இதெல்லாம் போட்டிருக்கு. நான் நாலாண்ட விடிய வேன் புக் பண்ணியிருக்கிறேன். 8 பேர் போகிற மாதிரி வேன்.
ஆ
அதில் எல்லாரும் போய் வருவினம் தானே பயணமாக்க அவையோட கூட்டி கொண்டு போயிட்டு 2 வருஷத்தாலாம் பெற நீ பார்த்துக்கால் விட்ட.
ஆ ஆ வரையா தெரியுமேடா. இப்போ ஏதோ எல்லாம் நியூஸில் சொல்கிறாங்களே, எங்கிட்ட இப்போ வெளி உள்ளுக்குள்ள ஒரு தெரியும் போயில்லாதான் வெளியில் வச்சு எல்லாம் டாட்டா காட்டிட்டு விட்டு போகணுமா?
விசாரா நான் பேக்கு நிறக்கவே இல்லை.
கிலோ கூட இருக்குது, திருப்பி கொடுத்து விடணும்.
திருப்பி கொடுத்து நான் அதுதான் எங்கண்ட சனம் தெரிந்தேன். இங்கே நாங்கள் ஒரு ஆக்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம்னா ஒரு ஊரே வலிக்கிறதான வந்து
என்னடா அது பாசத்துலடாப்பா, பாசம் தான், சொந்தங்கள் வந்தங்கள் அதுதான்.
பாசமே கொஞ்சம் தூரம் தான் போகலாம், உள்ளுக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான் போகலாம்.
அது ஜன்னலால கொடுத்த இடம் தூள் கருவாடெல்லாம் கிடக்கடாப்பா.
அதுக்கு
அப்போ என்ன இங்கேயே வச்சுட்டு போறோம் எல்லாம் போறோம்.
அப்படித்தான். இப்போ என்னண்டா அவங்க நெருக்கடி தாங்க முடியும். உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒரு ஆளுண்டா 10 பேர் அவையோட சேர்ந்து வரைக்கல அங்கே நிற்கக்கூட இடம் இல்லையா உள்ளுக்குள்ளே. அதனாடி அவங்க நிப்பாட்டி விட்டுருக்காங்க. இப்போ நிப்பாட்டி தெரியலை வடிவ எனக்கு நியூஸில் போகுது, தெரியல.
என்னடா
அது சரி அமுலா இருக்கோ இல்லை இல்லையோ எதுக்கு முருகா பார்த்துட்டு போ. என்னடா
என்னடா சும்மா விடுறாங்க காசை? ஒரு ஆள்கிட்ட 500 ரூபா வேண்டி தான் விடுறாங்க. உழைச்சி முடிஞ்சு ஒரு என்ன ஒரு ஏர்போர்ட் கட்ட வழிக்கிடையும். அப்போ
500 காசை வேண்டிய விடுறாங்க, சும்மா விட இல்லைப்பா.
ஏன் உனக்கு ஒன்றும் தெரியாது?
இல்லை எனக்கு தெரியாதா அவங்க காசு வேண்டி போட்டும் பிறகு அதே அந்நியம் தான் இப்போ நாட்டுக்கு.
ஏன் அது எவ்வளோடா? இப்போ நான் ஜனம் வந்து ஒரு 8 பேரில் 7 பேர் காசு 500 ரூபா வாட்டி போகிறோன்னா இப்போ எவ்வளோ காசு? இப்படியே போனாடாப்ப ஜனமெல்லாம் பஸ்லாம் போக முடியும். இப்போ நீ வேன்காரருக்கும் உழைப்பு இருக்காது, எவ்வளோ கஷ்டம். ஆ ஒரு உழைப்பு வேற உழைப்புகளும் இல்லை.
அப்ப நீ முதல் தெரிஞ்சா நீயும் பஸ்லாம் போயிருப்ப என்ன?
ஓ கட்டாயம் பஸ்லாம் போய்ப்பேன், சும்மா தனியாக வேலை பிடிச்சி போகிறேன் நான் ஒரு ஆள்.
சரி, இப்போ இந்த முறை கூட்டிக்கின்னு போய் பாருங்க என்ன நான் சொல்றது உண்மையோ தெரியாது பொய்யோ தெரியாது. ஒருக்கா வடிவ அறிஞ்சு அதை தெரிஞ்ச ஒருக்கா ஃபேஸ்புக்கில் போட்டு விட நம்ம சேனத்துக்கு தெரியும் தானே அது உண்மையா நியூஸா இல்லாட்டி பொய்யா நியூஸான்ட்டு.
ஓ நான் போட்டு விட்றேன். ஓ சரி, நான் போகிற நேரம் போச்சு எனக்கு.
சரிடா, ஓகே, வேற என்ன இப்போ சந்திப்போம்.
பார்க்கணும், கிலோக்கள் நொறுக்கணும்.
கவனா கவனா போயிட்டு வா. அப்புறம்
ரைட், நீ சரி சரி, நான் சொன்ன விஷயத்தை மறந்துடாத.
என்ன காணியோடா?
காணியா உனக்கு போகாது.